கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை முப்பத்தோராம் தேதி சந்திரனின் சஞ்சாரம், குருவின் ஆதாயம் மற்றும் செவ்வாய், சனியின் கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் வித்தியாசமான பலன்களை ஏற்படுத்தும். மேஷம் ராசி நண்பர்களே நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவு இன்று கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகள் முடியும். கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரிக்கும். தொழில் செய்வோர்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறலாம். ஆனால் உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே வெளியூர் பயணங்களால் சில தாமதங்கள் ஏற்படலாம். பணியிடத்தில் அதிக கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். மிதுனம் ராசி நண்பர்களே வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். செலவுகள் சீராக இருக்கும். மனதில் சந்தோஷம் ஏற்படும் நாள். ஆன்மீக நற்பலன் உண்டாகும். கடகம் ராசி நண்பர்களே தொழில் தொடர்பான எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பழைய கடன்களை அடைக்க இயலும். வீட்டில் உற்சாகம் காணப்படும். உஷ்ண உணவுகளை தவிர்த்து உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே சேமிப்பு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு சிறந்த நாள். தொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்து வளர்ச்சியை அடைவார்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். கன்னி ராசி நண்பர்களே இன்று சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். மற்றவர்களின் ஆலோசனை கேட்க வேண்டும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். நண்பர்களுடன் சந்திப்பு ஏற்படும். துலாம் ராசி நண்பர்களே நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டிய நாள். அலுவலகத்தில் உங்களின் கடின உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நாள். விருச்சிகம் ராசி நண்பர்களே உடல் நலம் சிறப்பாக இருக்கும். உறவினர்களிடமிருந்து நல்ல செய்தி வரும். அதிக செலவுகளால் மன அழுத்தம் ஏற்படலாம். பண விஷயங்களில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பயணங்கள் பயனளிக்கும். ஆன்மீகச் செயல்களில் ஈடுபடுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே சந்தோஷமான நாள். திட்டமிட்ட பணிகளை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே பணவரவு அதிகரிக்கும். புதிய சொத்து வாங்கும் யோகம். திருமண முயற்சிகள் சாதகமாக இருக்கும். உறவினர்கள் மூலம் நன்மை கிடைக்கும். மீனம் ராசி நண்பர்களே அதிர்ஷ்டமான நாள். பழைய பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியம் நல்லது. தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி காணப்படும். தனுசு, மகரம், கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று மிகவும் நல்ல நாள். ரிஷபம், விருச்சிகம் ராசிக்காரர்கள் செலவுகளில் கவனம் செலுத்துவது நல்லது. மிதுனம், சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பணவரவு உண்டு.
வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பு. இன்றைய நாள் இனிதாக அமைய வாழ்த்துகள். நன்றி.